வணக்கம், இது உங்கள் black sea. இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு பார்க்க போறதுக்கு முன்னாடி விஜய் அவர்கள் வந்து எல்லாரையும் பார்த்து கை நீட்டி கேள்வி கேட்கிறார்ல, அவர்கிட்ட ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு, கேட்க மறந்துட்டோம். சரி கேட்டுடலாமே. கிட்டத்தட்ட பர்சனல் கொஸ்டின் மாதிரி தான். ஆனா அவர் நடிச்சுட்டே இருந்திருந்தாருன்னா இந்த கேள்வி யாருமே கேட்க போறது இல்ல. பட் இன்னைக்கு நான் எலெக்ஷனுக்கு வரேன், என்ன வந்து உடனே சிஎம் ஆக்குங்க அப்படின்னு நிக்கிறாருல்ல, அப்ப கேட்டுதான் ஆகணும். வீட்டை எப்படி ஜனநாயகப்படுத்திருக்கிறாரு, ஓட்டோட இம்பார்ட்டன்ஸை எப்படி சொல்லி கொடுத்திருக்கிறாரு, சொல்லி கொடுத்தாரா அப்படின்லாம் கேட்கணும்ல. ஏன்னா திருமணமாய் கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இது வரைக்கும் இவர் சங்கீதாவுடன் வந்து ஓட்டு போட்ட மாதிரி பார்த்ததே இல்லை நானு. இவருடைய தாய் தந்தை கூட வந்து போட்டிருக்காங்க சேர்ந்து. ஏன் அஜித், ஷாலினி அவர்கள், அதுக்கப்புறம் மற்ற நடிகர்கள் அவங்க இணையார் கூட வந்திருப்பாங்க, அவங்க அப்பா அம்மா கூட வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. இவர் எப்பயுமே தனியா தான் வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காரு. சரி, நம்மளுக்கு வந்து கேட்கலாம், ஏங்க அவங்க இவர் கூடயே சேர்ந்தா வரணுமா, இவர் கூட போனா போக்கஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பின்னாடி போயிருக்கலாம்ல அப்படின்ட்டு. ஆனா பத்திரிகையாளர்களுடைய வேலையே என்ன தெரியுமா, இந்த மாதிரி வந்து டாப்ல இருக்க ஹீரோஸோட வீட்டுல இருந்து யார் யாரெல்லாம் போறாங்களோ அதை வந்து கேப்சர் பண்ணி போடுறதுதான். அப்படி எசக்கு பிசக்கா கூட வந்து சங்கீதா அவர்கள் தனியா போன மாதிரி கூட எந்த வீடியோஸும் வந்தது இல்ல. அவங்க பையனுமே ஒன் டைம் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா இருப்பார்ல, அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்னு சொல்லிட்டு ஏதாவது வீடியோ எடுத்தாங்களா அப்படின்னா அதுவுமே கண்ணில் படல. யாருக்காவது பட்டிருந்துச்சுன்னா கொடுங்க. அப்படி இல்லை இல்லைங்க ஆன்லைன்ல போட்டிருப்பாங்க அப்படின்னா எப்பத்துல இருந்து ஆன்லைன் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி எல்லாம் எங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்ல ஏதாவது ப்ரூஃப் இருந்தாலோ, இல்லைன்னா நீங்க ஜஸ்ட் ஸ்டேட்மெண்டாவோ இல்ல நான் பாத்திருக்கேன் வந்திருக்காங்க அப்படின்னா சொன்னீங்கன்னா நாங்க நம்புறோம், நம்பாமலாம் போகல. பட் ஜனநாயகப்படுத்தினாரா, ஓட்டோட இம்பார்ட்டன்ஸை சொல்லி கொடுத்தாரா அப்படின்னு கேள்வியை வச்சுட்டு வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு வீடியோல சில கேள்விகளை நம்ம பவர் ஸ்டார்ட்ட கேட்க போறோம். அதாவது பாம் அசத்துங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் சொல்ல போறதுல நம்ம தான் அவரோட இடத்துல இருந்து பதிலையும் சொல்ல போறோம். இருந்தாலும் அவர் ஒரு சில கேள்விகளுக்கு நக்கீரன்ல கொடுத்த பதில்களை நம்ம இங்க வந்து ரீட் பண்ண போறோம். அதுக்கப்புறம் ஆஹ் சில கேள்விகள் வந்து தம்பிங்க கேட்டிருந்தாங்க, அதாவது விஜயோட தம்பிங்க கேட்டிருந்தாங்க, அதுக்கான பதிலையும் கொடுத்துட்டு இந்த பாஸ்ட் டூ டேஸ் நம்ம போட்ட வீடியோலையும் சில இதை மிஸ் பண்ணிட்டோம், அதையும் பவர் ஸ்டார்ட்டே கேட்டு பதில் வாங்கிக்கலாம். வணக்கம் வணக்கம் பவர் ஸ்டார். இந்த பக்கம் பிளாக்ஸில இருந்து ரெண்டு நாளா நீங்க தான் வந்து ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கீங்க. அதாவது திமுக வெர்சஸ் டிவிகே அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஒரு ரெண்டாவது பெரிய கட்சியா உணர்ந்து பேசிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். இந்த சமயத்துல நீங்க என்னடானா என்ன ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் மத்ததை பேசு, களத்துக்கு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இதை எப்படி பாக்குறது, உங்களோட ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லி பாக்கலாமா? என்னன்னு சொல்லுங்க சார். என்ன சார்? மேடம், he சினிமால ஃபர்ஸ்ட், மீ பொலிட்டிக்கல்ல ஃபர்ஸ்ட். என்ன சார் புரியல? மேடம், சினிமால வேணா அவர் ஃபர்ஸ்ட் வந்திருக்கலாம், பாலிடிக்ஸ்க்கு நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன், கட்சியை ஆரம்பிச்சுட்டு முதல்ல வந்தவன் மேடம் நானு. ஓ அப்படி சொல்ல வரீங்க. சார், அவர் வின் பண்ணுவாரா மாட்டாரா? ஏன் வின் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறீங்க? அதுக்கெல்லாம் அவர் சரிப்பட்டு வர மாட்டார் மேடம். என்னது அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரா? ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டாரு? ஆக்சுவலா மேடம், நான் விஜய் சாரை வந்து ரொம்ப மதிக்கிறேன். ஒரு முறை வந்து ஒரு ஆடியோ வெளியீட்டு விழால வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். அப்ப அவரே சொன்னாரு, என்னை வந்து எல்லாருமே ரசிக்கிறாங்க, ஆனா என் பையனுக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா அதுவே உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுத்துருமா? இப்போ எனக்கு அப்படின்னா நிறைய ரசிகர்கள் இருந்திருக்காங்க, நான் கட்சி ஆரம்பிச்சேன், எனக்கு வெற்றி வந்துருச்சா என்ன? அதே மாதிரி வெறுமனே கட்சியை ஆரம்பிச்சிட்டோம் நம்மளோட ரசிகர்களே ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நம்பக்கூடாது. சூழ்நிலை அப்படி கிடையாது. நம்ம களத்துக்கு வரணும், களத்துல வந்து மக்களை சந்திக்கணும். அதனால வந்துட்டு அவர் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார் மேடம். அவரை ரசிகர்கள் ஆதரிக்கலாம், ஆனா ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்களா, அவங்களாம் ஓட்டா மாறிடுவாங்களா அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவரை விட எனக்கு அதிகமா கூட்டம் வருது நான் எங்க போனாலும். ஆனா அது எல்லாமே எனக்கு ஓட்டா மாறிடுச்சா என்ன? நான் வந்து எம்பி தேர்தல நின்றுருக்கேன், அதுக்கப்புறம் விஜயோட அப்பாவை எதிர்த்து தயாரிப்பாளர் சங்க தேர்தல்லையுமே நான் நின்றுருக்கேன். எனக்கு என்ன ஓட்டா வந்துருச்சு அப்பெல்லாம் வராது மேடம். ஆனா விஜயை விட எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி இதுல. அதனாலதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஹி சினிமால ஃபர்ஸ்ட், மீ பாலிடிக்ஸ்ல ஃபர்ஸ்ட். மக்களை சந்திக்கணும் மேடம். அவர் மக்களை எங்க சந்திச்சாரு? இது வரைக்கும் மூணு தடவை வந்து மீட்டிங் போட்டிருக்கிறாரு, மாநாடு நடத்திருக்கிறாரு. இதுல மக்களை நேரடியா அவர் சந்திச்சாரா அப்படின்னா இல்ல, ஏதோ மேடையில இருந்து அவருக்கு எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போறாரு. கள நில நிலவரம் என்ன அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவரோட கொள்கைகளை என்னன்னு அவர் கொண்டு போகணும். அதெல்லாம் அவர் செஞ்சாதானே. அவர் செஞ்சா பாக்கலாம் மேடம். நானே அவரை எதிர்த்து நின்று போட்டியிடுறேன், என்னை விட அவர் அதிகமா ஓட்டு வாங்குறாரான்னு பாக்குறேன். ஆஹ் மேடம், போனை வைக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட எனக்கு சில கேள்விகள் இருக்கு, கேட்கலாமா? கேளுங்க சார், கேளுங்க. என்ன என்ன சார்? ஆஹ் நேத்து நீங்க வீடியோ போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தவிட்டு தற்குறி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால நிறைய பேர் வந்து உங்ககிட்ட நீ பெரிய அறிவாளியா, நீ ஏன் தற்கொலை தானே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னையா சார்? சார் நான் தற்குறியா இருந்தா என்ன, இதனால ஏதாவது தமிழ்நாட்டுக்கு பாதிப்பா? நான் என்ன அங்க உள்ள அரசியலுக்கு வர போறேன்னா? ஆனா சிஎம்மா வரணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாவது அறிவோட இருக்கணும், சுத்தி இருக்கவங்களும் அறிவாளியா வைக்கணும், அவங்க எழுதி கொடுக்கறது என்னன்னு உணர்ந்து படிக்கணும். அப்படி தெரியலையே சார், ஒரு பார்த்தா தோட்டு தற்கொலை மாதிரி தானே இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன். இன்ஃபேக்ட் என்னோட வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நான் தனியா வந்து ஒன் மேனா தான் அந்த வீடியோ எல்லாமே போடுறேன். நீங்க போய் பாருங்களேன். அவரை விட புரிதல் அதிகமா எனக்கு இருக்குன்னு நான் முழுமையா நம்புறேன் சார். அதனால எனக்கு சொல்லிட்டு போறாங்க, பிரச்சனை இல்லை. அப்புறம் சார் வேற என்ன கேள்வி? ஆஹ் மேடம் நீங்க என்ன நினைக்கிறீங்க, விஜய் வின் பண்ணுவாரா மாட்டாரா? சார் விஜய் வின் பண்ணுவாரா மாட்டாரா அந்த இதுக்கெல்லாம் கூட நான் போக விரும்பல சார். முதல்ல விஜய் இப்போ மக்கள் கிட்ட போய் சேர்ந்தாரா இல்லையா அப்படின்னே நான் யோசிக்கிறேன். அதாவது அவர் பெரிய நடிகரா இருந்திருக்கலாம், அவரோட ஃபேன்ஸ் நிறைய இருக்கலாம், மக்கள் அவங்கள நிறைய நேசிக்கலாம். ஆனா அவர் கட்சி போய் சேர்ந்துருச்சா, அவரோட கொள்கைகள் போய் சேர்ந்துருச்சா? கட்சி சின்னம் இன்னும் வரல. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்து இந்த டைம்ல, அதாவது இன்னும் ஒன் இயர் பீரியட் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு அப்படிங்கிறப்போ அவரோட கொள்கைகள் போய் சேர்ந்துருக்கணும். வெறுமானா அவர் போய் சேர்றாரு அப்படிங்கிற முயற்சியே வந்து என்னால் நம்ப முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநாடு மீட்டிங்ஸ்ல எல்லாமே அதாவது ரசிகர்களை முன்னிறுத்தி பேசுறாங்க. ஆஹ் அதாவது விஜய் அவர்கள் பிடித்து கொடுத்த கப்பை வந்து ஆசையா ஒருத்தர் வீட்டுக்கு தூக்கிட்டு போனாரு, விஜய் புகைப்படம் போட்ட பலூனை வந்து மிஸ் பண்ணிட்டேன்னு ஒருத்தர் வந்து கேட்டாரு இப்படின்னு எதுக்கு வந்து அவங்க திரும்ப திரும்ப பில்ட் பண்றாங்க அப்படின்னா, ஒண்ணு விஜயை நம்ப வைக்கிறதுக்கு. பாருங்க உங்களுக்கு எவ்வளவு பெரிய ரசிகர்கள் இருக்காங்க, இவங்க எல்லாருமே ஓட்டா மாறிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு. இன்னொன்னு விஜய் ரசிகர்கள் விஜய் கிட்ட வராம திமுக கிட்டயோ அதிமுக கிட்டயோ seeman கிட்டயோ இருந்தாலும் அவங்கள நாங்க பாருங்க எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம், விஜய் குடிச்ச கப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், விஜய் சாப்பிட்ட இலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் எப்படி ப்ரொமோஷன் பண்றாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒரு நடிகன் ரசிகர்கள் அப்படிங்கிற லெவல்ல தான் ப்ரொமோட் பண்ணிட்டே இருக்காங்க. இது வந்து ஆக்சுவலா ஓட்டா கன்வெர்ட் ஆகாது. இவங்க நினைக்கிறாங்க அத்தனை ரசிகர்களையும் அப்படியே இந்த மாதிரி பேசிட்டே இருந்தா வந்துருவாங்க நம்மகிட்டன்னு, அது ஆகாது. சரி, கொள்கைங்கிறது என்ன சார்? நீங்க அது என்ன புதுப்பட கதையா மறைச்சு மறைச்சு வச்சுக்கிறதுக்கு? யாராவது காப்பி அடிச்சு நம்மளுக்கு முன்னாடி அந்த படத்தை எடுத்துருவாங்க, அந்த கதையை யூஸ் பண்ணிடுவாங்கன்ட்டு. கொள்கையை நீங்க சொல்லணும். குறைஞ்சபட்சம் நீங்க கொள்கையை சொல்றதுக்கு பயந்தா கூட நீங்க வந்தா என்னென்ன செய்வீங்க அப்படின்ட்டு சொல்லணும். அதாவது இவங்க வந்தனா எந்தெந்த பிரச்சனைகளை முதல்ல கையில எடுப்போம்னா சொல்றாங்க. தீர்வு கூட சொல்ல வேணாம் சார், முதல்ல என்னென்ன பிரச்சனைகள் கையில எடுப்போம். இல்லைன்னா திமுக இதெல்லாம் செய்யல நாங்க செய்வோம் அப்படின்னு ஏதாவது லிஸ்ட் சொல்றாங்களான்னா ஒண்ணுமே இல்லை. இந்த ஊழல் அதை தூக்கிட்டு வராங்க. அண்ணா ஹசாரே ஏதோ bjp க்கு ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணி ஒரு இடத்த வாங்கி கொடுத்துட்டாரு. அதனால bjp கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு ஆண்டுகளா வந்து ஆட்சி செய்யறது மாதிரியே நிலைமை நம்மளுக்கு உருவாக்கப்பட்டுருச்சு. ஆனா அது தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ஊழல் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வர்றது நிலைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது சார். அது ஒரு பெர்சன்டேஜ் கூட யாருமே கண்டுக்க போறது இல்லை. நேரடியா மக்கள் எதுல எல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அந்த விஷயங்களை தான் முதல் பார்வையா வந்து தமிழ்நாட்டுல பா- பார்க்கப்படும். அப்படிங்கிறப்போ ஏதாவது ஒண்ணு மறுசீரமைப்பு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பத்தி பேசினாரா இந்த பொதுக்குழு கூட்டத்துல? இல்ல. மும்மொழி கொள்கையை பத்தி பேசினாரானா இல்ல. சரிங்க, நீட்டு அதிமுக என்னமோ வந்து முந்தானத்துல வந்து ஒரு பெண் பெண் தற்கொலை செய்து கொண்டாங்க, அதுக்கு வந்து திமுக தான் காரணம். அதாவது அதை உள்ள கொண்டு வந்த நாங்க காரணம் இல்ல, அதை ஒழிக்கிறோம்னு சொல்லி எங்க கிட்ட ஒரு ஃபார்முலா இருக்குன்னு சொல்லிட்டு வந்த திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லுது. சரி, திமுக ஒரு ஃபார்முலா இருக்குன்னு சொன்னாங்களா? அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னு அரசியல் நல்லா புரிந்தவங்களுக்கு தெரியும், அதிமுகவுக்கு தெரியும் என்னவா இருக்கக்கூடும்னு, bjp க்கு கூட என்னவா இருக்கக்கூடும்னு தெரியும். ஆனா அது நடக்காம போயிருச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்னால. சரி, அதை வந்து தெரியாதவங்களுக்கு புரியாதவங்களுக்கு உங்க அரசியலே புரியல அப்படிங்கறனால இப்போ அதை உட்கார்ந்து வழக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு பிளாக்ஸிக்கு எந்த அவசரமும் அவசியமும் இல்லை அப்படின்னால அதை அப்படியே தூக்கி வச்சிடலாம். சரி, திமுக தான் பண்ணுச்சுன்னே வச்சுக்கோங்க, அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கலன்னே வச்சுட்டே பேசலாம். இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க அதுக்கு? நீங்க வந்தீங்க அப்படின்னா என்ன செய்வீங்க? அது எதுவுமே பேசுறது இல்லை சார். கை நீட்டி திமுக குறை சொல்றது ரொம்ப ஈஸி. எப்பயுமே ஆளுங்கட்சியை கை நீட்டி குறை சொல்றது ரொம்ப ஈஸி. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர் ஆளுங்கட்சியை கை நீட்டி தான் பேசுவாரு. அது என்னமோ தைரியசாலி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், இல்ல, எப்பயுமே கொஸ்டின் கேட்கறது ரொம்ப ஈஸிங்கிறதுனால அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. ஆனா சிஎம் வர ஆசைப்படுற விஜய் அவர்கள் என்னதுக்கு சொல்யூஷன் வச்சிருக்காரு, என்ன அந்த பிரச்சனைக்கு தீர்வு வச்சிருக்காரு, இல்ல அதை பத்தி பேச போறாரா, சிஎம் ஆயிட்டாரு அப்படின்னா அந்த விஷயத்த கையில எடுப்பாரா அப்படிங்கறதெல்லாம் சொல்லணும்ல. மக்கள் இதெல்லாம் தானே ஆர்வமா காத்துட்டு இருப்பாங்க. அதை விட்டுட்டு மூணு கூட்டம் கூட்டி இருக்கிறாரு. ஒண்ணு வந்து கொடியை அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கொள்கையை அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு, அப்புறம் பொதுக்குழு கூட்டம். கொடியை மட்டும்தான் கொடி அறிவிச்சாங்களே தவிர கொள்கையும் அறிவிக்கல. பொதுக்குழு கூட்டத்திலையும் இவங்க எல்லாம் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ் இவங்க எல்லாம் என்கிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்லல. எதுவுமே இல்ல சார். எப்ப பார்த்தாலும் திமுக திமுக நின்னுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க எப்படி போய் மக்களை ரீச் பண்ணுவீங்க, மக்கள் மனசுல இடம் பிடிக்கப்படுவீங்க? இப்ப இவங்க ஒருத்தவங்க ஒரு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க, அதுவும் மக்களுக்காக டார்கெட் பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ அந்த மனசுல இருந்து நீக்கிட்டு நீங்க எப்படி உங்க போய் உட்காருவீங்க? அவங்க மனசுல என்ன மாதிரியான ஓட்டை நீங்க ஈல்டு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? வெறும் சீமானோட ஓட்டை வந்து நீங்க ஈல்டு பண்ணிட்டா போதுமா? நீங்க சிஎம் ஆயிடலாமா? சீமானால ஏன் வார்டு கவுன்சில் ஆக முடியல? கடந்த முறை பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு seeman அவர்களுடைய நாதக கட்சிக்கான சின்னம்ங்கிறதே வந்து மக்கள் கிட்ட போய் முதல்ல பதியணும். பதிஞ்சாதான் வந்து நம்மளால ஓட்டே வாங்க முடியும். சரி, இவங்க வந்து புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, எலெக்ஷன் சீக்கிரம் வந்துருச்சு, சின்னமும் இன்னும் வரல அப்படிங்கிற பட்சத்துல அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் வந்து இவர் வந்து இன்னும் நிறைய இடத்துல வந்து மீட்டிங் போடணும், அதுக்கப்புறம் வந்து மக்களை சந்திக்கணும், அவரோட கொள்கைகள் வந்து மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகணும். இதுக்கான எந்த எஃபோர்ட்ஸுமே போடாம ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க வந்து இன்னும் ரெண்டு மாசம், கடைசி ரெண்டு மாசம் இருந்தாலே போதுமா அவங்க வந்து எல்லாமே பண்ணிருவாங்களாமா. எப்படி கொள்கையும் போய் அவங்க மக்களோட மனசுல போய் ரீச் ஆகாது, சின்னமும் போய் அவங்களோட மனசுல உட்காராது. ஏதாவது ஒண்ணு போய் உட்கார்ந்தாதான் உங்க வெறும் உங்களுடைய கட்சி கொடியாவது அட்லீஸ்ட் அவங்க மனசுல போய் உட்கார்ந்தாதானங்க. எதுவுமே எஃபோர்ட் போடாம எப்படி வின் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அப்படிங்கறனாலதான் இவங்களை நம்ம தவிட்டு தற்குறி அப்படின்னு சொல்லி சொல்றோம். பெரியார கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரியார் பெண்களுடைய முன்னேற்றத்தையே பெரிதும் யோசிச்சவர். அவங்களுக்காக நிறைய பேசியிருக்கிறாரு. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தொழிற்சாலையும் கம்பெனிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் பெண்களுக்கு வந்து வேலை கொடுக்கணும் அப்படின்னு பேசினவர். எல்லா இடத்துலயுமே ஐம்பது பர்சன்ட் பெண்களுக்கும் ஆண்களுக்கு இருக்கிற அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பேசினவர். அப்படியாப்பட்ட ஒருத்தரை நீங்க வந்து கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேடையில ஒரு பெண், அவங்க இப்ப இன்னொரு கேஸ்ல வேற மாட்டிருக்காங்க போல, அவங்க அப்பா வந்து கொலை முயற்சி செய்ததாக ஒரு கேஸ் எல்லாம் கூட மாட்டிருக்காங்க போல, அதான் அந்த டேபிள் மேட்னு சொன்னேன். அந்த அம்மா விக்கிற அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஆயிரம் ரூபாவை அவமானப்படுத்தி பேசுறாங்க. இத ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிறுத்தி விஜய் அவர்கள் இல்ல பெண்கள் முன்னேற்றத்துக்காக எந்த அரசு கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு பேசவே இல்லை. இங்க என்னமோ ஸ்ரீமானோடைய ஸ்டாண்டும் bjp யோட ஸ்டாண்டும் எடுக்கிறாரு. இதையே நீங்க திராவிட கட்சிகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிமுக செஞ்ச ஒரு நல்ல விஷயங்களை திமுக வந்து செஞ்சிருக்கு, அதாவது தடுத்திருக்காது. திமுக செஞ்ச நல்ல விஷயங்களை அதிமுக வந்ததுக்கு அப்புறமும் கண்டினியூ பண்ணிருக்கும், தடுத்திருக்காது. இப்படிதானே இருந்துச்சு. அதனால அப்படி இருந்தா மட்டும்தான் எங்க ஜெயிக்க முடியும் இந்த தமிழ்நாட்டுல. சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் அப்படி வச்சுக்கிட்டு நம்ம வெறும் ஊழலை மட்டுமே தூக்கிக்கிட்டு இங்க ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிறனாலதான் தவிட்டு தற்கொலை அப்படின்னு சொல்லி சொல்றோம்.